விருந்தினராக கலந்து கொண்டுள்ள தமிழ்நாடு அலுவலர் ஒன்றியத்தின் தஞ்சை மாவட்ட தலைவர் திரு கே ராஜராஜன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு ப ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், மற்றுமுள்ள நமது தமிழ்நாடு நல ஆய்வாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் திரு எஸ் சீனிவாசன் அவர்களுக்கும், தலைவர் தஞ்சாவூர் மூத்த குடிமக்கள் பேரவையின் தலைவர் திரு எஸ் பழனிவேல் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் தஞ்சாவூர் மாவட்ட மையத்தின் சார்பில் ஓய்வூதியர் தினம் முப்பெரும் விழாவாக இன்று 3/1/2026 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் திரு சீனி ஐயாக்கன் அவர்கள் தலைமையிலும், மாநில துணை பொதுச் செயலாளர் திரு ஜெகதீசன் அவர்கள் முன்னிலையிலும் என்ஜிஓ ஹோம் தஞ்சையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட சிறு தடங்களுக்கு வருந்துகிறோம். இப்போ அந்த அறிக்கையில் எல்லாருக்கும் ஒரு பை கொடுத்துருக்குறோம். அதாவது முதல்ல ஆரம்பத்துலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இருக்கும், இப்போ கடைசியாக வந்தவங்களுக்கு மட்டும்தான் பை இருக்காது. அந்த பையில வந்து இந்த அறிக்கையோட நகல் ஒன்று இருக்குது. ஒரு தண்ணி பாட்டில் இருக்குது, எமர்ஜென்சிக்கு பிஸ்கட் பாக்கெட் இருக்குது, ஒரு மீனாட்சி மருத்துவமனையோட தினசரி காலண்டர் இருக்குது, நமது தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் உறுப்பினர்கள் அடித்து கொடுத்த மாத காலண்டர் இருக்குது, அதோட நினைவு பரிசாக ஒரு பேக்கும் இருக்குது. அந்த பேக்கில் ஒரு அறிக்கை இருக்குது. அந்த அறிக்கையை எடுத்து சரிபார்க்குறவங்க பார்த்துக்கலாம். ஜனவரி 3ஆம் தேதி 2026 இன்று நமது திருவிழா ஓய்வூதியர் தினம். ஓய்வூதியர்களின் ஒளிவிளக்கு திரு TS Nehra பெற்றுத்தந்த நல்ல தீர்ப்பை நாம் கொண்டாடும் இந்நாளில் தஞ்சை மாவட்ட ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக நாம் எடுக்கும் விழாவில் மாவட்ட செயலாளர் மரு சேதுராமன் ஆகிய நான் மகிழ்வுடன் அவையை வணங்கி சமர்ப்பிக்கும் அறிக்கை. ஓய்வூதியர்களை ஒன்றுபடுத்தி நமது நலன் காத்திடவும் உரிமைக்கு குரல் கொடுக்கவும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாபெரும் தலைவர் அமரர் தானை தலைவர் சிவ இளங்கோ அவர்களின் ஆசியுடன் நமது மேனாள் பொருளாளர் அமரர் மு. காதர் மீரான் அவர்களின் தலைமையில் 25/8/2002 திருச்சி அரசு அலுவலர் ஒன்றிய கட்டிடத்தில் நமது ஓய்வூதியர் சங்கம் உதயமானது. அன்று முதல் மாநில தலைவர் கண்ணியமிகு காதர் மீரான் அவர்களின் தலைமையில் சீரிய முறையில் செயல்பட்டு வந்தது. நமது சங்க மாநில தலைவர் திரு மு. காதர் மீரான் அவர்கள் உடல்நலக் குறைவால் காரணமாக தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்ள திரு கோ சீதாராம் அவர்கள் புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தற்போது அமரர் கண்ணியமிகு காதர் மீரான் விட்டு சென்ற பணிகளை புதிய மாநில தலைவர் திரு கோ சீதாராம் அவர்கள் திறம்பட செயலாற்றி வருகிறார். மாநில மையத்தை வேண்டுகோளுக்கிணங்க தஞ்சை மாவட்டத்தில் மேனாள் மாநில துணைத் தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் முன்னிலையில் தஞ்சாவூர் அரசு அலுவலர் ஒன்றிய கட்டிடத்தில் மாவட்ட மையம் துவங்கப்பட்டது. அன்று முதல் தஞ்சாவூர் மாவட்ட அரசு அலுவலர் ஒன்றிய மேனாள் தலைவர் திரு இரா சகதீசன் அவர்கள் தஞ்சை மாவட்ட ஓய்வூதியர் சங்க தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டு வந்தோம். கடந்த 3 ஆண்டுகளாக திரு சீனி ஐயப்பன் அவர்கள் தஞ்சை மாவட்ட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். மாவட்ட சங்க செயல்பாடுகள். சென்ற ஓய்வூதியர் தினம் 4/1/2025 அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமைகளில் நமது சங்க மாதாந்திர கூட்டம் தஞ்சாவூர் அரசு அலுவலர் ஒன்றிய கட்டிட வளாகத்தில் சிறப்பாக நடைபெறுவது நாம் அறிந்ததே. மாதாந்திர கூட்டத்திற்கு சுமார் 80 முதல் 100 பேர் வரை வருகை புரிகின்றனர். கடந்த 2024 ஜூலை மாதம் முதல் 11 மணி அளவில் வழங்கப்படும் வடை டீயுடன் மதிய உணவும் வழங்கப்பட்டு வருவது சிறப்புக்குரியது. இப்போது வந்துள்ள அனைவரும், அதாவது நம்ம 100 பேர் தான் வர்றாங்கன்னா இப்போ ஒரு 150 பேர் 200 பேர் இருக்கீங்கன்னா இவங்க எல்லாருமே மாதாந்திர கூட்டத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆவல். அந்தந்த மாதங்களில் பிறந்தநாள் காணும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மாதாந்திர கூட்டத்தில் வாழ்த்து கூறுவதுடன் மாதாந்திர கூட்டத்தில் நேரில் கலந்து கொள்பவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. வாட்ஸ்அப் மூலம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிப்பதுடன் அன்றைய தினம் தொலைபேசி மூலமும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. பிறந்தநாள் காணும் உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மற்ற உறுப்பினர்களுக்கு தேநீர் விருந்தளிப்பதும் பாராட்டுக்குரியது. கடந்த 1/3/2025 அன்று மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் 32 பெண்கள் உட்பட 90 பேர் கலந்து கொண்டது பெருமை அளிக்கிறது. மகளிர் தினத்தன்று கலந்து கொண்ட அனைத்து மகளிருக்கும் சங்கத்தின் சார்பில் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மகளிர் அனைவரும் இணைந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து ஆண்களுக்கும் தங்கள் செலவில் நினைவு பரிசு வழங்கி பெருமைப்படுத்துகின்றனர். மகளிரின் இந்த பண்பு பாராட்டத்தக்கது. எனக்கு தெரிஞ்சு இது நம்மளுடைய ஓய்வூதியர் நண்பன்ல வெவ்வேறு மாவட்டங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் வருது. அதுல எந்த நிகழ்வுலையும் இப்படி ஒரு நிகழ்ச்சி, அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய மகளிர் தினத்துல கலந்து கொள்ளக்கூடிய மகளிரெல்லாம் சேர்ந்து அங்க வந்திருக்கிற ஆண்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்குறதுங்கிறது ஒரு பெரிய வித்தியாசமான நிகழ்வு. அதை நம்ம வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம், பாராட்டுகிறோம்.
தமிழ்நாடு ஓய்வூதியத்தின் மாநில மையத்தின் வேண்டுகோளுக்கு நாங்கள் தஞ்சை மாவட்ட மையத்தின் சார்பில் கடந்த 17/4/2025 அன்று தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் அருகில் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் தஞ்சை மாவட்டத்தின் சார்பில் 150 பேரும், திருவையாறு வட்டக்கிளை சார்பில் 20 பேரும், பட்டுக்கோட்டை வட்டக்கிளை சார்பில் 30 பேரும் என 200 பேர் கலந்து கொண்டனர். இதுவும் இந்த ஒரு செய்தியும் வந்து மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்றப்ப இப்ப இது வந்து சும்மா ஒரு செய்தி, இதுதான் நமக்கு வேண்டிய செய்திகள். இந்த ஓய்வூதியர் நண்பன்ல ஆண்டு விழா செய்திகள்லாம் வருது, இல்லை வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்ற ஆண்டு விழா செய்திகள் எதுவும் இன்னும் ஓய்வூதியர் நண்பன்ல வரல, அடுத்த மாதம் தான் வரும். திருநெல்வேலியில 500 பேர் கலந்து கொண்டதா ஸ்ரீபெரும்புதூர், சென்னை மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் வெட்டக்கிளையில 500 பேர் கலந்து கொண்டதா ஒரு கல்யாண மண்டபத்தில் அந்த கூட்டத்தை காமிக்கிறாங்க. ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் திருமண நிகழ்ச்சியில் எப்படி ஒரு ஸ்டேஜ் அலங்காரம் இருக்கும், அந்த அளவுக்கு அது அவ்வளோ சிறப்பாக போட்டோவில் தெரியுது. அந்த கூட்டமும் 500 பேர் இருக்கிறாங்க. அப்போ அது மிகைப்படுத்தப்பட்டது இல்லை. ஆனால் அதே இது நம்ம வந்து இப்போ ஒரு 200 பேர் வச்சு வந்திருக்கிறதா வச்சுக்குவோம். அங்கே 500 பேர் இருந்தால் கூட ஆர்ப்பாட்டத்தில் அவங்கெல்லாம் வந்து ஒரு 100 பேர் கூடலாம் கலந்துக்கல. அவங்கெல்லாம் வந்து ஆண்டு விழாவுக்கு வர்ற அளவுக்கு நமக்கு வந்து பேரணிக்கோ அது என்ன சொல்றது கோரிக்கை முழக்கங்களுக்கோ அவங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஆனால் நம்ம அப்படி இல்லை. இங்கே 200 பேர் வந்தீங்கன்னா அதில் 150 பேராவது ஆர்ப்பாட்டத்துலேயும் போராட்டத்துலேயும் கலந்துக்கிறோம். அதனால நம்ம மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் எல்லா வகையிலும் சிறந்து விளங்குகிறதுங்கிறதுக்கு அது ஒரு நல்ல உதாரணம். நன்றி. எல்லா இது நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறவங்களுக்கு நாங்கள் முதல்ல நிர்வாகத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அதே போல மாநில மைய அழைப்பின் பேரில் 24/4 அன்று சென்னையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை மாவட்டத்திலிருந்து 65 பேர் பேருந்தில் சென்று கலந்து கொண்டோம். மற்ற மாவட்டங்களை விட இது மிக அதிகம். மற்ற மாவட்டங்கள்ல யாரும் ஒரே மாவட்டத்தில் 65 பேர்லாம் வரல. அதை விட தாண்டி நம்ம இன்னும் அடுத்த நிகழ்ச்சியும் இருக்கு. 19/7/2025 திருநெல்வேலியில் நடைபெற்ற மாநில செயற்குழுவில் நம்ம தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக 34 பேர் கலந்துக்கிட்டோம். அதே போல 25/8/2025 அன்று தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் அமைப்பு தினம் நம்ம இங்கே ஓய்வூதியர் அரசு அலுவலர் ஒன்றிய கட்டடத்தில் நடந்தது. அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி மாதாந்திர கூட்டம் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டது. அன்று கூட்டத்திற்கு வருகை புரிந்த 20 ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்பட்டார்கள்.
ஹலோ, வாங்க. ஆ.
மாநில மையத்தின் வேண்டுகோளை ஏற்று கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி 24/10/2025 அன்று தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஏம்மா, இப்போ வந்துட முடியாதா? சரி, வாங்க, பார்க்கலாம்.
அதில் சுமார் 150 பேர் கலந்துக்கிட்டோம்.
வாங்க, முடிகிற நேரம் வாங்க.
மாநில மையத்தின் வேண்டுகோளின்படி 21/11/2025 அன்று சென்னையில் நடைபெற்ற பேரணியில் ஒரு பேருந்து மற்றும் ஒரு வேன் எடுத்துக்கிட்டு 75 பேர் சென்று கலந்து கொண்டோம்.
முடிகிற நேரம் வாங்க.
மற்ற மாவட்டங்களை விட இதுவும் கூடுதல் எண்ணிக்கை என்பதை நாம் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல இன்னொரு வித்தியாசமான நிகழ்வு நம்மளது நடந்துகிட்டே இருக்குது. அதை யாரும் பெருசா எடுத்துக்கிறது இல்லை. 24/4/2025 அன்று சென்னையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கும், 21/11 நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நடந்த சென்னையில் நடைபெற்ற பேரணியில் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள செல்லும் உறுப்பினர்களின் பொது செலவினங்களுக்காக சென்னைக்கு வர இயலாத தஞ்சை மாவட்ட உறுப்பினர்கள் நேரிலும் கூகுள் பே மூலமும் சுமார் 1 லட்சம் வரை நிதி வழங்கியிருக்கிறாங்க. அதாவது மாதாந்திர கூட்டத்தில் இங்கே சொல்லி அவங்க வந்து நன்கொடை கொடுக்குறாங்கன்னா அது வந்து ஏற்றுக்கக்கூடியது, அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். ஆனால் இங்கே வராதவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுக்கக்கூடிய செய்திகளை வச்சு அவங்க வந்து நம்மளால வந்து சென்னைக்கெல்லாம் வர முடியல, அந்த உடல் நலம் அதுக்கு ஒத்து கொடுக்கல அப்படிங்கிறதுனால அவங்க வந்து போறவங்களுக்கு உள்ள செலவை அவங்க ஏத்துக்கிறாங்க. யாருக்கும் நம்ம வந்து ஃபோன் பண்ணி கூட சொல்றது இல்லை. ஆனா எல்லாரும் பார்த்தா மினிமம் 500 இல்லாட்டி 1000ன்னு சொல்லி டக்கு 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 டக்குன்னு ஜிபேல அனுப்புறாங்க. அந்த மாதிரி ரெண்டு நிகழ்வுக்கும், ஏப்ரல் மாசத்துக்கும் இந்த நவம்பர் மாதம் இருக்கிற ரெண்டு நிகழ்வுக்கும் 1 லட்சம் ரூபாய் கிட்ட ஜிபேல மட்டுமே வந்திருக்குது. இதுவும் வந்து எந்த மாவட்டத்திலையும் அநேகமா இல்லாத ஒரு நிகழ்வா இருக்கும்னு. அதனால நிர்வாகத்தின் சார்பாக எல்லா உறுப்பினர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அது வாட்ஸ்அப்பை மட்டும் பார்த்துட்டே ஜிபேல அனுப்பக்கூடிய உறுப்பினர்களுக்கு மீண்டும் ஒரு கூடுதல் நன்றியும் சொல்லிக்கிறோம். அதே போல என்ஜிஓ சங்க கட்டிடத்தில் மாதாந்திர கூட்டங்களுக்கு இடப்பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு கூடுதல் தளம் அமைக்கவும், அதற்கு மேற்கூரை தகர செட் அமைக்க மற்றும் 3 கழிவறைகளை புனரமைக்க செயற்குழு உறுப்பினர் திருமதி வி செண்பகலட்சுமி அவர்கள் 50,000 ரூபாயும், திருமதி ஒய் மீரா அவர்கள் 40,000 ரூபாயும், திரு ஏ அப்துல் ரஹூப் அவர்கள் 5,000 ரூபாய் நன்கொடை அளித்தார்கள். அது இந்த வருஷத்துல உள்ள நிகழ்வு. அவங்களுக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இல்ல, அவங்க கூட்டத்துல எங்க இருக்காங்கன்னு தெரியல. இல்ல, அவங்களுக்கு வந்து நன்றி தெரிவிக்குவோம், சால்வை அணிவிப்போம். இது அறிக்கையும் அதையும் மீண்டும் பேச வேண்டாம். இல்ல, அடுத்து அவங்களுக்கெல்லாம் நன்றி அறிவிப்பு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் தானே தலைவர் சிவலோகா அவர்கள் மற்றும் கன்னியமிகு காதர் மீரான் ஆகியோரது பிறந்த தினம் மற்றும் நினைவு தினம் சங்க நிர்வாகிகளால் மலரஞ்சலி செலுத்தி பாராட்ட நினைவு கூறப்படுகிறது. இந்த ஆண்டு விழாவில் மதிய உணவு வழங்க நிதி உதவி வழங்கிய உறுப்பினர் திரு எஸ் சிங்காரவேலு மற்றும் திருமதி தேன்மொழி தம்பதியருக்கும் தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் தஞ்சாவூர் மேக்ஸ் விஷன் கண் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் மாவட்ட சங்கத்தின் சார்பில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆண்டு விழாவின் போது தங்களுடைய பங்களிப்பாக நினைவு பரிசு வழங்கக்கூடிய திரு கே ராஜன், திரு எம் காஜா மைதீன், திரு ஆர் வசந்தா, திரு என் எஸ் வசந்தா, திருமதி எம் ரேணுகா ஆகியோருக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்தவர்களுக்கு மாத கேலண்டர் வழங்க முன்வந்த திரு சி ரெங்கராஜன் அவர்களும், செயற்குழு உறுப்பினர் ரெங்கராஜன் அவர்களுக்கும் மற்றும் திரு எஸ் தட்சிணாமூர்த்தி அண்ட் திருமதி எஸ் கலைமணி தம்பதியருக்கும் இப்பொதுக்குழு தங்களுடைய நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. நமது மாவட்ட சங்கத்தை சீரிய முறையில் வழிநடத்தும் நமது தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளரும் மாநில துணை பொதுச் செயலாளருமான திரு இரா ஜெகதீசன் அவர்களையும், நமது தஞ்சை மாவட்ட தலைவர் திரு சீனி ஐயாக்கன் அவர்களையும், நிதி நிலைமையை மேம்படுத்த அயராது பாடுபட்டு வரும் பொருளாளர் திருமதி என் எஸ் வசந்தா அவர்களையும் நன்றியுடன் நினைவுகூர்கிறேன். நமது சங்க செயல்பாடுகளுக்கு உறுதுணையாகவும் மாதாந்திர கூட்டங்களுக்கு இடமளித்து உதவுகின்ற தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் திரு கே ராசராசன் அவர்களுக்கும் சங்கத்தின் நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய உறுப்பினர்களின் நிலுவை கோரிக்கைகளை சம்பந்தமாக நம்ம ட்ரெஸரிக்கு மாவட்ட கருவூலத்துக்கு போனால் அவங்க நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்யக்கூடிய கருவூலத்துறையில் பணியாற்றக்கூடிய சூப்பரண்டாக இருக்கக்கூடிய ப ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும் நமது மாவட்ட சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நிகழ்வுகள் அனைத்தும் உறுப்பினர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பினால்தான் என்பது உறுதி. உறுப்பினர்களின் உள்ளங்களில் அமர்ந்து உணர்வுகளில் கலந்து நமது சங்கம் செயல்பட்டு வருகிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், இதே நிலை தொடர வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் மரு சேதுராமன். நன்றி, வணக்கம்.